வணக்கம். நாம் இப்போ சூப்பரான சுவையில் சிம்பிளாக ஒரு கோவக்காய் பொரியல் பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வைக்கணும். அதில் ஒரு மூணு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்க்குறோம். அஞ்சு பல்லு பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன், கூட அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பூண்டு கருவேப்பிலை எல்லாமே நல்லா செவந்து வரணும். இதோட வாசம் மொத்தமே அந்த ஆயிலில் இறங்கணும். அப்போ நல்லா மணம் வரும். அப்போது கூடவே என்ன பண்ணுறோம், ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, கூட அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கூட அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வெங்காயம் தக்காளி விதங்கணுன்னாலே கூட என்ன ஆட் பண்ணணும், ஒரு ஒரு ஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் நான் மொத்தமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்க போகிறேன். இது நல்லா வதங்கட்டும். ஸோ கோவக்காய் பொதுவாகவே ரொம்ப ஹெல்த்தி, பசங்களை சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், கட்டாயமாக வைக்காமல் சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுமே கோவக்காயை நான் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ கோவக்காய். இந்த கோவக்காயை வெங்காய தக்காளியோடு ஆட் பண்ணி வெங்காயம் தக்காளி கோவக்காய் எல்லாமே நல்லா வதங்கணும். கோவக்காயோட கலர் இப்போ க்ரீனாக இருக்கா, நல்லா வதங்கினதுமே கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம காரப்பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது இந்த டிஷ்ஷுக்கு நல்ல கலரை கொடுக்கும். அதுக்காக இது எல்லாமே சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடலாம். இது நல்ல கலர் கொடுக்கும் ஆயிலில் வதக்கும் போது. காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணுறதே பசங்களை அட்ராக்ட் பண்ணி சாப்பிட வைக்கணுன்றதுக்காக மட்டும்தான். எனக்கு நல்லாவே சமைக்க வரும், இவ்வளோ டீட்டெயில் வீடியோ எனக்கு வேண்டான்றவங்க ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது, போய் பார்த்துக்கலாம். நான் சமைக்கிறதுக்கே புதுசு, எனக்கு எப்படி சமைக்கணுன்னே தெரியாது, இன்க்ரீடியன்ஸ் தெரியாது, பேரே தெரியாமல் இருப்பாங்களே, சில பேர் சமையல் இன்க்ரீடியன்ஸ் பேரே தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ டீட்டெயில் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ இது ஆயிலோடவே நல்லா வதங்கிடுச்சா, வதங்கினதுமே இது வேகிறதுக்கு ஏற்கனவே ஆயிலில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அந்த கோவக்காய் வெந்திருக்கும். ஒரு கால் டம்ளர் போல் நம்ம தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா பாருங்கள், கோவக்காய் பொரியல் ரெடி. ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குக்கிங் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.